பதினோரு வருஷம் மன வாழ்க்கை ஆறு மாசத்துல ஓவர். ஜி.வி.பிரகாஷ் சைந்தவி பிரிய என்ன காரணம்? மியூசிக் டைரக்டரும் ஆக்டருமான ஜி.வி.பிரகாஷ் குமாரும் அவரோட ஒய்ஃபான சைந்தவியும் கல்யாணமாகி பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா பிரிய போறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே சோஷியல் மீடியால அஃபிஷியலான அப்டேட்டை ரிலீஸ் பண்ணி அவங்களோட பிரேக்கப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முடிவுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்றது தொடர்பான சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. பல கட்ட யோசனைக்கு அப்புறமா கல்யாணம் ஆன பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா சைந்தவியும் நானும் பிரிஞ்சுக்க முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னும் ரெண்டு பேரும் அவங்களோட போஸ்ட்ல போட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிட்டு மன அமைதி அண்ட் முன்னேற்றத்துக்காக இந்த முடிவு எடுத்திருக்கோம். இந்த தனிப்பட்ட முடிவப்போ எங்களோட தனி உரிமையை புரிஞ்சுக்கிட்டு மதிக்கணும் அப்படின்னு மீடியா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரசிகர்களை அன்போடு கேட்டுக்கிறோம். நாங்க பிரிஞ்சு வாழ போறோம் அப்படின்றத ஒத்துக்கிட்டு இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சிறந்த முடிவு அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த கஷ்டமான நேரத்துல உங்க புரிதல் அண்ட் ஆதரவு நிறைய பலம் கொடுக்குது. ஆஸ்கர் அவார்டு வாங்கின இசை கலைஞர் ஏ ஆர் ரஹ்மானோட மருமகன் G V Prakash Kumar two thousand தேர்ட்டீன்ல தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டான சைந்தவியை கல்யாணம் பண்ணார். சைந்தவியும் ஒரு பியூட்டிஃபுல்லான சிங்கர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டில தான் ஒரு பெண் குழந்தை பிறந்தாங்க. ஸோ போன வருஷம் சைந்தவி ஜி.வி.பிரகாஷ்க்கு பத்து வருஷ கல்யாண வாழ்த்துக்களை சொல்லி அவங்களோட வெட்டிங் டே அப்போ ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ண சைந்தவி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு டிகேட் ஆயிடுச்சு, ஆனா நேற்று தான் கல்யாணம் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்றேன். என் வாழ்க்கையோட அன்பு ஜி.வி.பிரகாஷ் அவங்களுக்கு பத்தாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். எங்க பொண்ணுக்கு ஒரு அற்புதமான நண்பர், அற்புதமான ஹஸ்பண்ட், நம்ப முடியாத ஒரு அப்பாவா இருக்கிறதுக்கு நன்றி. நீங்க ரொம்ப அற்புதமான மனிதனா இருந்ததுக்கு நன்றி. நிலா இருக்கிற தூரத்தை விட அதிகமா உங்களை நான் நேசிக்கிறேன். இப்படிப்பட்ட நிலையில தான் ஜி.வி.பிரகாஷ் குமாரும் அவரோட ஒய்ஃப் சைந்தவியும் கல்யாணமான பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா பிரியறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே சோஷியல் மீடியால அஃபிஷியலான ஒரு போஸ்ட் போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முடிவுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்றது தொடர்பான சில தகவல்லாம் வந்துட்டே தான் இருக்கு. அதுபடி கொஞ்சம் வருஷமா ஜி.வி.பிரகாஷ் படங்கள்ல சில ஆக்ட்ரஸஸோட நடிக்கிற விதம் சைந்தவிக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா சில ஆக்ட்ரஸஸோட அவர் நெருக்கமா இருக்கிறதா கூட கிசு கிசலா வருது. இதனால கிட்டத்தட்ட ஆறு மாசமா ரெண்டு பேரும் பேசிக்கிறதே கிடையாதான். இந்த ஆறு மாசமா இவங்க ஒன்னா கூட ஸ்டே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஜி.வி.பிரகாஷ் சில ஆக்ட்ரஸஸோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்ததா கூட கிசு கிசலா வருது. இதனால ஏற்பட்ட கருத்து மோதல் சண்டையா மாறி அது மனஸ்தாபத்துக்காக போயிடுச்சு. கொடுமை இதனால இவங்களுக்கு இடையில டிவோர்ஸ் ஏற்பட முக்கிய காரணம் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்ல சொல்றாங்க.